ரயில் நிலையத்தில் நீங்கள் யாரேனும் ஒருவர் குளிரில் தூங்க முடியாமல் நடுங்குவதைக் கண்டால் அமைதியாக ஒரு போர்வையை போர்த்திவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விடுங்கள். இந்த போர்வையை உன் மீது போடுகிறேன் பார், என்னை நினைவில் கொள் என்று சொல்லி அந்த நபரின் மீது பாரத்தைச் சேர்க்காதீர்கள். குறிப்பாக நமது ஒட்டுமொத்த சமூகமும் கடவுள்களுடன் பேரம் பேசுவதில் மும்முரமாக உள்ளது. இது மதங்களில் தொடங்குகிறது. அங்கு கடவுள் மற்றும் தெய்வங்களுடன் வணிக ஒப்பந்தங்கள் செய்யப்படுகின்றன. நமக்கு நிறைய தெய்வங்கள் உள்ளன, ஆனால் எவரது இதயத்திலும் தெய்வீகம் இல்லை. நிறைய பிரார்த்தனைகள் செய்கிறார்கள், ஆனால் யாருடைய இதயத்திலும் பிரார்த்தனை மனோபாவம் இல்லை. அப்படியானால் சமூகம் எப்படி மாறும்? நீங்கள் ஏற்கனவே கடவுள்களுடன் பேரம் பேசுகிறீர்கள். எவ்வாறு? நீங்கள் ஒரு தேங்காயை வீசுகிறீர்கள். சிலர் கொஞ்சம் பணத்தை வீசுகிறார்கள். சிலர் இவ்வளவு பேருக்கு உணவளிப்பதாகச் சொல்கிறார்கள். அதற்கு மாற்றாக உங்கள் இதயத்தில் என்ன கேட்கிறீர்கள்? நீங்கள் அனைவரும் அதை நன்கு அறிவீர்கள். அரசியல்வாதிகள் பல கோவில்களில் லட்சக்கணக்கில் செலவு செய்கிறார்கள். ஒன்றல்ல, பல கோயில்களில் அவ்வாறு செலவு செய்கிறார்கள். தெய்வீக வழியை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அனைவரும் கோவிலுக்கு வருகை தருவார்கள். தேர்தல் சமயத்தில் அல்லது அதற்கு முன்னராக மக்கள் நீண்ட வரிசையில் நிற்பார்கள். குருஜி ஆசீர்வதித்து தேர்தலில் வெற்றி பெற வைப்பார் என நம்பி வருகை தருவார்கள். அனைத்து கட்சியினரும் வருவார்கள். கடவுள் யாரை ஆதரிப்பார்? ஒருவேளை இதனை கேட்டுக்கொண்டிருந்தால் அவர் குழப்பமடைவார். எனவே நம் மனோபாவம் எப்போதும் பேரம் பேசுவதாகத்தான் இருக்கிறது. நான் இதை உங்களுக்கு கொடுத்தேன், நீங்கள் அதை எனக்கு கொடுங்கள். நீங்கள் இதை எனக்கு கொடுத்தீர்கள், நான் அதை உங்களுக்கு தருகிறேன். நமது சேவையின் நோக்கம், கடவுளே, நான் பலருக்கு சேவை செய்துள்ளேன், நான் சொர்க்கத்திற்குச் செல்ல தகுதியானவன் என்றால் நமது சேவையின் முழு பலனும் போய்விடும். கடவுளிடமிருந்து பிரதிபலன் பெற வேண்டும் என்ற ஆசையே நமது சேவையின் பலனை அழித்துவிடும். எனவே நாம் ஒரு கடமையாகவோ அல்லது பொறுப்பாகவோ மட்டும் சேவை செய்யாமல் அன்பினால் பணியாற்ற வேண்டும். அவ்வாறு சேவை செய்து அமைதியாக விலகிச் சென்றுவிட வேண்டும். ரயில் நிலையத்தில் நீங்கள் யாரேனும் ஒருவர் குளிரில் தூங்க முடியாமல் நடுங்குவதைக் கண்டால் அமைதியாக ஒரு போர்வையை போர்த்திவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விடுங்கள். இந்த போர்வையை உன் மீது போடுகிறேன் பார், என்னை நினைவில் கொள் என்று சொல்லி அந்த நபரின் மீது பாரத்தை சேர்க்காதீர்கள். ஒருபோதும் இவ்வாறு செய்ய வேண்டாம். உண்மையில் நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் நமக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பை வழங்குகிறார்கள். எனவே நன்றியுணர்வு நம் தரப்பில் இருக்க வேண்டும். மேலும் நாம் நன்றியுடனும் பிரார்த்தனையுடனும் சேவை செய்ய வேண்டும். இந்த தியான நிலையானது பகவான் கிருஷ்ணர் கூறுவது போல் ஒரு குளத்தில் உள்ள தாமரை இலை போன்றது. அதுதான் தியானத்தின் போது இருக்கும் மனதின் நிலை. எனவே தியான நிலையில் உள்ள மனதில்தான் எல்லாவற்றிற்கும் வேர்கள் உள்ளன. யமமும் நியமமும் தியான நிலையில் உள்ள மனதினால் சரியாக பின்பற்றப்படும். யமா என்றால் என் வாழ்க்கையில் இல்லாது ஒழிக்க வேண்டியவை. என் வாழ்க்கையின் எதிர்மறை குணங்களை யமனைப் போல நான் எப்படி அழிக்க முடியும்? என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நான் எவ்வாறு இணைத்துக் கொள்வது? நியமங்களை பின்பற்றுவதன் மூலமாக. தியான நிலையில் உள்ள மனதினால் மட்டுமே இதை நன்கு புரிந்து கொள்ள முடியும். அமைதியாக இல்லாத அலைபாயும் எப்போதும் எதையாவது தேடும் மனதினால் அமைதி அடைய முடியாது. அதனால்தான் நாம் எப்போதும் தியானம் செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கிறோம். கீதையில் பகவான் கிருஷ்ணர் மிக அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஒவ்வொரு ஜீவனும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை தேடுகின்றது. மகிழ்ச்சி என்பது நல்லிணக்கத்தின் விளைவாகும். நல்லிணக்கம் என்பது சிந்திக்கும் மனதின் விளைவாகும். மேலும் சிந்திக்கும் மனம் என்பது ஒருமுகப்பட்ட மனதின் விளைவாகும். ஒருமுகப்பட்ட மனம் என்பது தியானத்தின் விளைவாகும். எனவே இப்போது நீங்கள் இவற்றை இணைத்துப் பாருங்கள். இது அத்தியாயம் இரண்டு, ஸ்லோகம் அறுபத்து நான்கில் உள்ளது.